சிறுகதை. தேங்க்ஸ் சார். சென்னை விமான நிலையத்தை விட பெங்களூரு விமான நிலையம் மிகப் பெரியதாக இருப்பது போல அவனுக்குத் தோன்றியது. எக்ஸிட் என்று போட்டிருந்த பச்சைப் பலகை அம்புக்குறிகள் காட்டிய வழியில் எலிவேட்டர்களில் ஏறி இறங்கி நடந்து விறுவிறுவென என வெளியில் வந்தான். வாடகை டாக்சி பிடிக்கவே சற்று தூரம் நடக்க வேண்டியிருந்தது. நூற்றுக்கணக்கான கார்கள் வரிசையாக நின்று கொண்டிருந்தன. ஆப்பில் போட்டு வாடகை கார் பிடித்தான். ஆறு இலக்க ஓ. டி. பி. சொல்லிவிட்டு சாய்ந்து உட்கார்ந்து கொண்டான். மேடு பள்ளம் இல்லாத சாலைகள் வழியாக கார் ஹில்டன் ஓட்டலை நோக்கி ஓடியது. கை அவனையும் அறியாமல் பாக்கெட்டுக்குள் செல்போனை தேடியது. அவசியமோ இல்லையோ அதை பார்க்கும் இயல்பு. செல்போனை எடுத்தவன் என்ன நினைத்தானோ வேண்டாம் என அதை அப்படியே பாக்கெட்டிற்குள் திணித்துவிட்டு சாலையை பார்க்க ஆரம்பித்தான். பெரிய பெரிய பளபளப்பான கட்டிடங்கள். அவர்களது காருக்கு முன்னும் பின்னும் பக்கவாட்டுகளிலும் வேகமாக விரையும் விதவிதமான கார்கள். வெள்ளைச் சட்டை வெள்ளை பேண்ட் அணிந்திருந்த ஓட்டுநர் எதுவும் பேசாமல் அமைதியாக காரை ஓட்டிக் கொண்டிருந்தார். பரவாயில்லையே அதிக டிராபிக் இல்லையே என்றான் ஆங்கிலத்தில். இன்று வெள்ளிக்கிழமை சார் அதான் என்றார் ஓட்டுநர் திரும்பிப் பார்க்காமல். இங்கேயும் வெள்ளிக்கிழமை ஐ. டி. நிறுவனங்கள் லீவு விட்டு விடுவார்களா? இல்ல சார். பாய்மாருங்க கடைகளை மத்தியானம் தான் திறப்பாங்க. அதனால தான் இப்படி டிராபிக் இல்ல. அவர் சிரமப்பட்டு தமிழில் பேச, நீங்க நார்த் இந்தியாவா என்று கேட்க, இல்லை பெங்களூரு என்றார். அது குறித்து அவன் மேலும் கேட்க, இன்னும் கொஞ்சம் தகவல் சொன்ன பிறகு சாலைக்கு இணையாக பெரிய பெரிய தூண்களோடு கட்டுமானத்தில் இருந்த பாலம் போன்ற அமைப்பை காட்டி இது என்ன என்று கேட்க, மெட்ரோ போடுறாங்க சார் என்றார். ஓ அப்படியா? மெட்ரோ வந்தாலும் பிசினஸ் மக்கள் கார் டாக்சி தான் வருவாங்க. அவங்களால் எப்படி வீட்டுல இருந்து மெட்ரோ ஸ்டேஷன் வந்து லக்கேஜோட ஏர்போர்ட் வர முடியும்? அவனும் அதை ஆமோதித்துவிட்டு சென்னையிலும் ஏர்போர்ட்டுக்கு மெட்ரோ இருக்கிறது. அங்கே ஸ்டேஷனில் இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் நடந்தால் ஏர்போர்ட் போய் விடலாம் தவிர அதற்கு பேட்டரி கார்களும் உண்டு என்றான். என்ன இருந்தாலும் வயசானவங்க பிசினஸ் பீப்பிள் கார் தான் சார் லைக் பண்ணுவாங்க என்றார் ஓட்டுநர். அதன்பின் பேச்சு ஆப் வழியிலான வாடகை கார், ஆட்டோ குறித்து தாவியது. பிறகு பர்மிட் பற்றி பேசுவது மாறியது. இப்படி அவர்களின் பேச்சு ஹில்டன் ஹோட்டலை நெருங்கும் வரை தொடர்ந்தது. சார் நானும் ஒருநாள் என் குடும்பத்தோட இந்த ஓட்டலுக்கு கெஸ்டா வந்து ஸ்டைலா நடந்து போயி சாப்பிட்டுவிட்டு வரணும் என்றான். கார் போர்டிகோவில் நின்று அதில் இருந்து இறங்கியதும் பணப்பரிமாற்றம் முடித்து உள்ளே செல்ல முயன்றவனை டிரைவரின் குரல் நிறுத்தியது.
ரொம்ப thanks sir என்றார் டிரைவர். டிப்ஸோ கூடுதல் கட்டணமோ கொடுக்கவில்லையே, பிறகு ஏன் அழுத்தமாக thanks சொல்கிறார் என்று யோசித்தான். அதை கேட்டும் விட்டான். நீங்க என்கிட்ட பேசினீங்களே சார், அதான் thanks சொன்னேன் என்றவரின் கண்களில் முன்னை காட்டிலும் கூடுதல் கனிவும் நன்றியும் தெரிந்தது.